வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்னோடய பழைய cycle ஒன்று ரெடி பண்ண போகிறோம். Hero octane. அது வந்து ஒரு இருபத்தொரு gear cycle. முன்னால் மூணு, பின்னால் ஏழு gear உண்டு. அப்போ அதில் டிஸ்க் பிரேக் உண்டு. ஸோ இதுதான் என்னோடய அந்த பழைய cycle. இதோட செயின் மற்ற நிறைய பார்ட்ஸ் எல்லாமே துருப்பிடிச்சி போயிருந்துச்சு. இதோட ஷாக் அப்சர்வர், அப்புறம் இதோட கிரிப் ஷிஃப்டர், அந்த மூணு gear ஷிஃப்ட் பண்ணதுக்கு. ஸோ எல்லா பார்ட்ஸுமே வினிகரில் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக முக்கி வச்சுட்டேன். ஒரு நாளோட அதிகமாக கூட முக்கலாம். ஸோ அந்த மெத்தட் வந்து இதுதான் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த பார்ட்ஸ் எல்லாமே வினிகரில் முக்கி வச்சுட்டு மறுநாள் அதனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட அதில் கொஞ்சம் சோடா, பேக்கிங் சோடா கொஞ்சம் இது போட்டோம்னா அப்படி பொங்கி வரும். அதில் அந்த துரு எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் கொஞ்சம் க்ளீன் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஏதாவது மெட்டல் ப்ரஷ் வச்சு தேய்ச்சிட்டோம்னா இந்த மாதிரி க்ளீனாக நமக்கு கிடச்சிரும். இல்லை எல்லாமே கிடைக்குமான்னு எல்லா பார்ட்ஸுமே போகுமான்னு சொல்ல முடியாது, பட் இது மெத்தட். அப்புறம் இது வந்து paint remover, அது ஒரு லிக்விட் மாதிரி கிடைக்கும். அதை வந்து பாடியில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் இது வந்துருச்சு. மிச்சம் இருக்கிறது வந்து இந்த மாதிரி Sanding வச்சுட்டு நான் எல்லாமே remove பண்ணிட்டேன். அந்த paint remover வந்து கொஞ்சம் காஷியஸாக யூஸ் பண்ணுங்கள். அது மேலே பாடியில் ஸ்கின்னில் பட்டுச்சுன்னா கொஞ்சம் எரிச்சல் இருக்கும். ஸோ இதோட ஃப்ரீ வீலில் இருக்க பியரிங் ஃபுல்லாக மாற்றிட்டேன். ஸோ இதை வந்து சுற்றிக்கிட்டே உள்ள ஃபிட் பண்ணும்போது தான் அந்த உள்ள உள்ள லாக் ஆகும். ரெண்டு கிளிப் மாதிரி இருக்கும். ஸோ செக் பண்ணிட்டோம், அது கரெக்டாக ரன் ஆகுது. ஸோ டிஸ்க் பிரேக் கூட ஒரு சின்ன ஸ்பேசர் மாதிரி ஒரு பார்ட் இருந்துச்சு. ஸோ அது அது கூட நம்ம எல்லாம் ஃபிட் பண்ணி வச்சுக்கிட்டோம். ஸோ இது வந்து சாண்டிங்லாம் பண்ணதுக்கப்புறம் அது மேலே ஒரு primer Coating கொடுக்குறோம். சைக்கிளோட பாடி ஃபுல்லாகவே நான் paint எல்லாமே மொத்தமாக remove பண்ணிட்டேன். அதான் மெயின் கலர் என்ன இருந்துச்சோ அதை remove பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு கோட்டிங் கொடுத்துருந்த இடையில, ஸோ அதை எல்லாத்தையும் remove பண்ணியாச்சு. Primer Coating வந்து இது ஒரு acrylic பேஸ்ட், ஸோ கொஞ்சம் சீக்கிரம் ட்ரை ஆயிரும். இது எனக்கு வந்து இங்கே லோக்கலாக ஒரு ஸ்டோரில் கிடச்சிது. நான் டிஸ்கிரிப்ஷன் வேணும்னா நான் கீழே ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த primer acrylic கோட்டிங் வந்து நான் எல் எல்லா ஆல்மோஸ்ட் எல்லா பார்ட்டுமே கொடுத்தாச்சு. இது கம்ப்ளீட் பண்ண கோட்டிங். க்ரீஸ் இருக்க இடத்துலலாம் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டேன். கிராங்க் சைடில் உள்ள பேப்பர்லாம் கவர் பண்ண remove பண்ணேன். ஜாயிண்ட்டில் எங்கேயும் paint போயிடக்கூடாதுன்னு சொல்லி எல்லாமே ஜாயிண்ட்டில் பேப்பர் போட்டு வச்சுருந்தேன். இந்த கிராங்க் கழட்ட முடியாததுனால உள்ளக்க பீரிங் என்னால் மாற்ற முடியல ஃப்ரெஷ்ஷாக, அதான் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி பண்ண முடியல. அதனால் நான் என்ன பண்ணேன்னா துணியை உள்ள விட்டுட்டு நல்லா கிளியர் பண்ணிவிட்டு அப்புறம் க்ரீஸ் போட்டு இதுக்குன்னு தனியாக பால் பீரிங் வாங்கிக்கிட்டேன். சிக்ஸ் எம்எம் பால் பீரிங். அது லெவன், ஆமாம், ஒரு சைடில் வந்து பதினோரு பீரிங் மொத்தமாக வருது. அந்த பதினோரு பீரிங் உள்ளே ஃபிட் பண்ணிவிட்டு அதை டைட் பண்ணி மாட்டியாச்சு. ஸோ இதை ஃபுல்லாக கழட்டி மாட்டியிருந்தோம், கொஞ்சம் நீட்டாக பண்ணியிருக்கோம், சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்திருக்கும்.
பியரிங் உள்ள போட்டாச்சு. இதுக்கப்புறம் அந்த primer Coating கொடுத்தது மேலே spray, அதே acrylic பேஸ்டு ஒரு spray paint உண்டு. அதில் வந்து black கலர், இது வந்து ஸ்பார்க்லிங் டைப் black, அதில் கொஞ்சம் silver கலர் ஸ்பார்க்கிள்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அதனால் அந்த black கூட நல்லாயிருக்குமே அப்படிங்கிறதுக்காக இந்த கலர் சூஸ் பண்ணேன். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா கலரும் அடிச்சாச்சு. இது போ spray அடிக்கும்போது மாஸ்க்கு போட்டுக்கிட்டால் கொஞ்சம் நல்லது. நான் வீடியோ எடுக்கிற அவசரத்தில் அதெல்லாம் போட மறந்துட்டேன். அடிக்கும்போது தான் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் மாஸ்க் போடுறது நல்லது. அதுமாதிரி காற்று ரொம்ப அடிச்சதுன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு நிறைய paint வேஸ்ட்டாக போச்சு காற்று அடிக்கிறதுனால, வெளில காற்று அடிச்சிட்டு இருந்ததுனால. ஸோ ஃபுல் சைக்கிளுக்கு என்ன ஒரு கேன் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணியிருந்தேன். அந்த காற்று அடிச்சிட்டு இருந்ததுனால எனக்கு spray நிறைய மிஸ் ஆனதுனால கொஞ்சம் பார்ட்ஸ்க்கு மட்டும் ரெண்டாவது ஒரு can use பண்ணியிருந்தேன். ஸோ ஒரு can primer, primer ஒன்று, அப்புறம் கலருக்கு ஒன்று மட்டும் யூஸ் பண்ணாலே போதும். இது ஃப்ரண்டில் இருக்க ஃபோர்க்கோடது எல்லாமே அடித்து முடிச்சாச்சு, ட்ரை ஆகிட்டு. இது acrylic acrylic பேஸ்ட் அப்படிங்கிறதுனால இது சீக்கிரம் ட்ரை ஆயிரும். நம்ம ரொம்ப அடி அதிகமாக வெயிட் பண்ணணும்னு கூட கிடையாது. ஸோ ஜாயிண்ட் எல்லாமே பேப்பர் எல்லாமே எடுத்தாச்சு. பேப்பர் டேப் எல்லாம் போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா ஷாக் அப்சர் வந்து நீட்டாக இருந்துச்சு, ஆயிலெலாம் போட்டு எல்லாமே க்ளீனாக வச்சுருந்தேன். ஸோ ஓகே, எல்லாம் நல்லா எல்லாம் நல்லா வேலை செய்யுது. ஓகே, இப்போ வந்து இதோட பின்னால் இருக்க ஷாக் அப்சர்வர் மாட்ட போகிறோம். ஸோ இதுதான் அந்த துரு பிடிச்சிருந்தது. ஃபுல்லாக paint எல்லாம் remove பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் sanding பண்ணி இதில் வந்து நான் மேட் ஃபினிஷ் paint அடித்து வச்சுருந்தேன். அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு மாட்டிடுறோம். ஸோ இதில் அட்ஜஸ்ட் பண்ண ஸ்க்ரூ வந்து கீழே பாட்டம் சைடு, அதாவது பேக் சைடில் வந்து இருக்கிற மாதிரி மாட்டிக்கணும். அதை உள்ளே வச்சு லாக் பண்ணிவிட்டு இப்போ கூடி ஸ்க்ரூவை போட்டுட்டு டைட் பண்ணுறோம். நிறைய பார்ட்ஸ் பொதுவாக சைக்கிளில் வந்து ஹெக்ஸகன் போட்டிருக்காங்க. அந்த அட்வான்டேஜ் என்னென்னா ஈஸியாக யாருமே வெளில இருக்கிறவங்க கழட்டிட்டு போக முடியாது. இதில் வந்து முன்னால் ஒரு த்ரெட் லாக்கர் கொஞ்சம் இருந்துச்சு. அந்த த்ரெட் லாக்கர் இருக்கிறதுனால கரெக்டாக ஸ்க்ரூ டைட்டாக இருந்ததுனால அதை கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ இது உள்ள மாட்டியாச்சு. ஸோ ஆலன் கீ போட்டு டைட் பண்ணுறோம்.
இது வந்து கிராங்க் ஃப்ரண்டில் இருக்க அந்த மூணு gear கிட்ட வந்து ஒரு சின்ன பிளேட் இருந்துச்சு, பிளாஸ்டிக் பிளேட், ஒரு ரிங்கு மாதிரி. அது என்னென்னா மெயினாக அந்த செயின் நம்ம காலில் படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, பட்டு பட்டுச்சுன்னா க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன ரிங் உண்டு. ஸோ அது வந்து ஒரு வெறும் நாலு ஸ்க்ரூ, த்ரீ எம்எம் ஸ்க்ரூ வச்சு ஃபிட் பண்ணேன். இது என்னென்னா இந்த ஹெட் வந்து கீழேருந்து போட்டிருந்தேன். ஏன்னா மேலேருந்து போட்டோம்னா அதோட லென்த் வந்து செயின் கிட்ட டச் ஆகுது அப்படிங்கிறதுனால. இதோட ஒரிஜினல் ஸ்க்ரூ என்கிட்ட கிடைக்கல. ஸோ குயிரடி ஸ்க்ரூ ஸ்க்ரூ போட்டுட்டோம்னா அந்த ஸ்க்ரூ ஆனால் எங்கே செயினில் படாத மாதிரி பட பட மாட்டேங்குது. நான் செக் பண்ணியாச்சு. நாலு ஸ்க்ரூன்னா பின்னால் வந்து டைட் வைக்கிறேன், அதை எல்லாம் டைட் ஆயிடுச்சு. அந்த அந்த டிரான்ஸ்பரண்ட் லுக் நல்லா இருந்ததுனால அதுக்கு நான் தனியாக கோட்டிங் கொடுக்கல. இப்போ வந்து ஃபோர்க்கோட பியரிங் ஃபிட் பண்ணுறோம். ஸோ இது பாட்டமில் இருக்க பியரிங். ஸோ இது கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு நல்லா உள்ளே ப்ரெஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து க்ரீஸ் எடுத்ததோட அந்த ரிங்கோட எல்லா சர்ஃபேஸ்லையும் டச் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணி விட்டாச்சு. ஸோ இதோட பியரிங் வந்து த்ரீ எம்எம் பியரிங் நினைக்கிறேன். இது cycle ஷாப்லேருந்து டேரெக்டாக எங்களுக்கு கிடச்சிட்டு. சைக்கிளுக்கு தேவையான பார்ட்ஸ் எது எங்கே எது சீப்பாக இருக்கோ அதை மாதிரி ஆர்டர் பண்ணிக்கிட்டேன். ஆன்லைனில் சீப்பாக இருந்த பார்ட்ஸ் எல்லாம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி, சில ஸ்பேர்ஸ் எல்லாமே கடையில் போயிட்டு நேரில் ரிப்பேர் பண்ணுறவங்கள்ட்ட ஏதாவது டவுட்லாம் கேட்டோம்னா அவங்க கூட நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சுற்றி எல்லாம் பேரிங் வச்சுட்டேன். ஆல்மோஸ்ட் கொஞ்சம் கேப் மட்டும் கொஞ்சம் விட்டு விட்டுருந்தேன். இன்கேஸ் பேரிங் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா சில நேரம் சுற்றாது, அதனால கம்மியாக ஒரு ஒன்று ரெண்டு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ இது வந்து கேப், அதை ஃபிட் பண்ணிவிட்டு சைக்கிளோட மெயின் சார்ஜில் அது உள்ளே இன்சர்ட் பண்ணுறோம். இன்சர்ட் பண்ணி இப்போ டெம்ப்ரரி அதை நான் லாக் பண்ணி வச்சுக்கிறேன். அந்த நட்டை வச்சு இப்போதைக்கு லாக் பண்ணிவிட்டு அந்த மேலே இருக்க சர்ஃபேஸில் இப்போ நான் அதே மாதிரி க்ரீஸை அப்ளை பண்ணி இப்போதைக்கு இது கொஞ்சம் போல் பீரிங் இது பீரிங் ஃபிட் ஆகிற அளவுக்கு மட்டும் க்ரீஸ் வச்சா கூட போதும். அதில் பீரிங் ஒட்டிக்கிடும். அதுக்கப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம எக்ஸ்ட்ரா க்ரீஸ் போட்டுக்கலாம். எல்லா பீரிங்குமே மாட்டிட்டேன். இப்போ க்ரீஸ் கூட இருக்கிறதுனால அது ஒட்டிக்கிட்டு இருக்கிறது கூட. இப்போ இந்த பேரிங் கேப்பை அதில் ஃபிட் பண்ண போகிறோம். மேலே இருக்க அது த்ரெட் வச்சுக்கிறதுனால நம்ம அதை அப்படியே டைட் பண்ணிக்கலாம்.
பேரிங் கரெக்டாக ஃபிட் ஆகிருக்கு, ஸ்மூத்தாக இருக்குது. சரி, நட்டை போட்டு இப்போதைக்கு டெம்பரரி லாக் பண்ணி வச்சிடுறேன். இப்போதைக்கு இதை லாக் பண்ணி வச்சிட்டோம். இந்த வீடியோவில் இதோட முடிச்சுட்டு அடுத்த வீடியோவில் மற்ற அசம்பிளிலாம் பார்க்கலாம். கண்டிப்பாக பார்த்துட்டே இருங்க.